வந்து கிட்னி ஸ்டோன் வந்துடுச்சுன்னா அது தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கும். அஹ் தண்ணி குடிச்சு, இப்போ நீங்கள் சொன்னீங்க தண்ணி குடிச்சு அது கரைஞ்சு வெளியே வந்துரும்ட்டு. பட் இருந்தாலும் அஹ் மறுபடியும் தண்ணி குடிக்காம விட்டாங்கன்னா திரும்ப வரும். உப்பு அதிகமாக சாப்பிட்டா திரும்ப வரும். ஆஹ் அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது உண்மையா?
உண்மைதான் மேடம், உண்மைதான். இப்போ நம்ம என்னதான் ஒரு டிசீஸ்லேருந்து வெளியில வந்துட்டோம் அப்படின்னாலும் அதுலேருந்து நம்ம முழுசா வெளியில வரணும் அப்படின்னா அதுக்காக சில லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் நம்ம பண்ணி தான் ஆகணும். இப்போ உங்களுக்கு கிட்னி ஸ்டோன் இருக்குங்கிற ஒரு பேஷண்ட் வர்றாங்க, அவங்களுக்கு நம்ம சரி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா அதன் பிறகு நம்ம ஒரு அட்வைஸ் கொடுத்து அனுப்புவோம், இந்தந்த விஷயம்லாம் நீங்க லைஃப்ல மாத்திக்கங்க. ஒரு டயபெட்டிஸ் பேஷண்ட் வராங்க அப்படின்னா நம்ம அவங்களுக்கு ரிவர்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம், அவங்களோட சுகர் லெவல்லாம் நார்மல் ஆயிட்டாலும் கூட இதோட நீங்க மெடிசன்ஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணுங்க, பட் இருந்தாலும் சில விஷயங்களை அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லி தான் அனுப்புவோம். அது எதுவும் அவங்க கேட்காம நமக்கு தான் சுகர் நார்மலா இருக்கேன்னு சொல்லி அவங்க சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா சுகர் ரிவர்ஸ் வரும். அதே மாதிரி தான் இந்த கிட்னி ஸ்டோனும். நம்ம தண்ணி நிறையா குடிக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பும்போது அதை பற்றிலாம் அவங்க கன்சிடர் பண்ணாமல் அதை கேர் பண்ணிக்காம இருக்கிற பட்சத்தில் அது கண்டிப்பாக ரிவர்ஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.
ஓகே.